அனைத்து ஆத்மாக்களுக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று ஞானம் தொடர்பான ஓர் கவிதையை பறைசாற்றலாம் என எண்ணுகிறேன். அதன் அடிப்படையில் ஞானம் கருப்பையில் வந்த அனைவருக்கும் கடவுளால் கூறப்பட்ட கவிதை. காவி உடையில் உள்ள கால்மார்க்ஸுக்கும் வெள்ளை உடையில் வந்த வேதாந்திகளுக்கும் காத்திருக்கும் கதை இது. கருப்பையில் வந்த அனைவருக்கும் கடவுளால் கூறப்பட்ட கவிதை. காவி உடையில் உள்ள கால்மார்க்ஸுக்கும் வெள்ளை உடையில் வந்த வேதாந்திகளுக்கும் காத்திருக்கும் கதை இது. இன்று உன்னுடையது, நாளையும் உன்னுடையது, இனி என்றுமே உன்னுடையதாகும் என்ற உறுதிப்பாடுதான் சத்தியம். இன்று உன்னுடையது, நாளையும் உன்னுடையது, இனி என்றுமே உன்னுடையதாகும் என்ற உறுதிப்பாடுதான் சத்தியம். அனைத்து அறிவுகளின் அளவுகோலாய் சாராம்சம் சாதாரண சொல்லால் சாதனை படைப்பதுதான் அவன் தந்த தர்மம். அனைத்து அறிவுகளின் அளவுகோலாய் சாராம்சம் சாதாரண சொல்லால் சாதனை படைத்ததுதான் அவன் தந்த தர்மம். உன்னை அறிந்து உனக்குள் ஏற்று உலக நாடகத்தை நடிகனாய் நீ பார்ப்பதுதான் பாடம். உன்னை அறிந்து உனக்குள் ஏற்று உலக நாடகத்தை நடிகனாய் நீ பார்ப்பதுதான் பாடம். ஏதோ ஒரு மட்பானை உடைந்தது, எல்லாம் முடிந்தது என்று தாண்டவ நடனமாடும் தனி சிறப்புத்தான் ஞானம். ஏதோ ஒரு மட்பானை உடைந்தது, எல்லாம் முடிந்தது என்று தாண்டவ நடனமாடும் தனி சிறப்புதான் ஞானம். தெரிந்ததை சரியாக தெரியப்படுத்தவும் தெரியாததை தேகம் உள்ளவரை தெரிந்தே சொல்ல ஜெகத்தில் நீ செய்யும் பெரிய பாகம். தெரிந்ததை சரியாக தெரியப்படுத்தவும் தெரியாததை தேகம் உள்ளவரை தெரிந்ததை சொல்ல ஜெகத்தில் நீ செய்யும் பெரிய பாகம். உன் உருவத்தை உனக்கு நான் உன் முன்னால் காட்டும் காட்சி கண்ணாடி தான். உன் உருவத்தை உனக்கு நான் உன் முன்னால் காட்டும் காட்சி கண்ணாடி தான். உருவமல்ல, உறவுமல்ல, தேகமல்ல, நீ என்றோ ஒரு நாள் போகும் அந்த ஒன்றுதான் நீ. உருவமல்ல, உறவுமல்ல, தேகமல்ல, நீ என்றோ ஒரு நாள் போகும் அந்த ஒன்றுதான் நீ. பட்டினத்தாரையும் பார்த்து விட்டோம், பரமஹம்சரையும் பார்த்து விட்டோம், பாரதியும் பார்த்து விட்டோம். என்ன செய்ய, எல்லாம் இங்குதான், இன்னும் இங்குதான். மனமென்ற பெயர் வைத்த மனிதன் இன்னும் இதயத்திற்கு கீழும் இதயத்திற்கு மேலும் பெயர் வைக்க மறந்தான். மூளைக்கு புத்தி என்று பெயர் வைத்த பெரியார் முன்னானுக்கும் மற்ற உறுப்புக்கும் இன்னும் மலரவில்லை மொழி என்று மகரந்த சேர்க்கை செய்கிறான் மனதுக்குள் மட்டும். மின்சாரம் திண்மமா திரவமா வாயுவா என்று ஆய்வு செய்யும் நீ உன்னையும் அடக்க முடியாத அதிசய சொல்லென உணர்ந்தால் அதுதான் நீ. நீ நான் கடவுள், நான் நீ அன்பு என்ற மொழியெல்லாம் எவனோ ஏற்பான். பரம்பரை மரபாக அமைதி கொண்டது அவன் ஏற்பானா? அவனுக்கு நிகராக முடியாது. அவனுக்கும் சமனாகும் சத்தியமான சாத்தியம் நீ.
அடக்க முடியாத அதிசய சொல் என உணர்ந்தால் அது நீ. நீ நான் கடவுள், நான் நீ அன்பு என்ற மொழியெல்லாம் எவனோ ஏற்பான். பரம்பரை மரபாக அமைதி கொண்டது அவன் ஏற்பானா? அவனுக்கு நிகராக முடியாது. அவனுக்கு சமனாகும் சத்தியமான சாத்தியம்தான் நீ. ஓம் சாந்தி.